புண்ணிய பூமியாம் தமிழகத்தில் திரும்பிய திசையெல்லாம் திருக்கோயில்கள். கோயில் முழுதும் கண்டேன், உயர் கோபுரம் ஏறிக் கண்டேன் என்று திரும்பிய திசையெல்லாம் திருக்கோயில்கள். அதுவும் சமீப காலங்களிலே பார்த்தால் மக்கள் மனங்களிலெல்லாம் பிரவாகமாக ஆன்மீக பேரெழுச்சி. ஒரு திருக்கோயிலே ஒரு வைபவம் என்று சொன்னால் ஆன்மீக பக்தர்களுடைய பேரெழுச்சி மனதிற்கு மகிழ்ச்சி தருகிறது. அப்படி ஒரு பேரெழுச்சி. கோவிலுக்கு பஜனை பாடுறவங்க சில பேர் தான் வருவாங்கங்கிற காலங்கள் மாறி போச்சு. ஆன்மீகவாதிகள் மட்டும்தான் கோயிலுக்கு வருவார்கள் என்ற எண்ணம் மாறி போயிற்று. பொதுமக்கள் மனதிலே ஆன்மீக பேரெழுச்சி. எல்லா கோயில்களுக்கும் கோயிலுடைய நடை எப்பொழுது திறக்கும் என்று மக்கள் காத்திருக்கிறார்கள். அப்படி ஒரு ஆன்மீக பேரெழுச்சி நம்முடைய பூமியிலே உண்டாகி இருக்கிறது. சிவனை வழிபடக்கூடியவர்கள் சைவ மதம் சார்ந்தவர்கள், திருமாலை வழிபடக்கூடியவர்கள் வைணவர்கள் என்று சொல்கிறோம். முருகனை வழிபடக்கூடிய வழிபாட்டிற்கு கௌமாரம்னு பேர். சக்தியை வழிபட்டா அது பேரு சாக்தம். விநாயக பெருமான் வழிபாட்டிற்கு ganabathiyam னு பேர். அப்படி சைவமோ vainavam ஓ கௌமாரமோ சாக்தமோ ganabathiyam ஓ சமயங்கள் தழைத்தோங்கிய அற்புத பிரதேசம் நம்முடைய தமிழகம். சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா, vinayagar, murugan, sakthi உள்ளிட்ட தெய்வங்களுக்கு பிரசித்தி பெற்ற ஏராளமான திருக்கோயில்கள் நம்முடைய தர்மமிகு தமிழகத்திலே மலிந்திருக்கின்றன. நாம் மகிழ்ந்திருக்கிறோம். எத்தனை திருக்கோயில்கள்! வைணவ சமயம் சொன்னா திவ்ய தேசங்கள் நூத்தி எட்டு திவ்ய தேசம். அதுல எண்பத்தி நாலு திவ்ய தேசங்கள் நம்முடைய தமிழகத்தில் இருக்கின்றன. எவ்வளவு பெருமை பாருங்க நமக்கு. இறைவனுடைய அனுக்கிரகம் தமிழக மண்ணிலே எங்கும் வியாபித்திருக்கிறது.
அதனால்தான் மகாகவி பாரதி ஞானியர் நாடு என்று நம்மை பாடினார். ஜெயா தொலைக்காட்சியுடைய அருள் நேரம் தனது ஆன்மீக அன்பர்களுக்காக இன்று அருள்மிகு மகர நெடுங்குழைக்காதர் திருக்கோயில் thenthiruperai கோயிலை படம் பிடித்து காட்டுகிறது. மகர நெடுங்குழைக்காதர் மூலவர் உபயநாச்சியார்களுடன் அமர்ந்த திருக்கோலம், கிழக்கு பார்த்த திருமுக மண்டலம். உற்சவர் யார் என்று பார்க்கிறோம். நிகரில் முகில் வண்ணன் உற்சவர். தாயாருடைய திருநாமம் என்ன? குழைக்காது வல்லி திருப்பேரை நாச்சியார். என்ன வகையான விமானம் கட்டியிருக்கிறார்கள் என்று பார்த்தால் பத்திர விமானம். இந்த திருக்கோயிலுடைய தீர்த்தம் சுக்கிர புஷ்கரணி சங்க தீர்த்தம். பிரத்யட்சம் யாரு? சுக்கிரன், ஈசானிய ருத்ரன், பிரம்மா பிரத்யட்சம். எந்த ஆழ்வாராவது இந்த கோவிலை மங்களாசாசனம் பண்ணியிருக்கிறார்களா என்று பார்த்தால் நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். நம்மாழ்வார் ஒரு பதிகம் ஏழாம் பத்து மூணாம் திருவாய்மொழி. இந்த ஸ்தலத்தை எந்த கிரகத்திற்கு sakthi பெறுவதற்கு நாம் வழிபடலாம் என்று சொன்னால் சுக்கிரன் ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குகிறது. நவ திருப்பதி ஆலயங்கள். இந்த நவ திருப்பதி ஆலயங்கள்ல என்ன விசேஷம்னா ஒவ்வொரு கிரகத்திற்கும் பரிகார தலமாக ஒவ்வொரு கோயில்கள் விளங்குகிறது. இந்த ஆலயங்களுக்கு போய் பார்த்தோம்னா நவக்கிரகத்திற்குன்னு தனி சன்னதி கிடையாது. ஏன்னா நவத்திருப்பதி ஆலயங்கள் ஒவ்வொன்றிலும் அங்கு எழுந்தருளி அருள்பாலிக்கும் பெருமாளே ஒவ்வொரு கிரகத்தையும் கட்டுப்படுத்தி வருகிறார். இல்ல தென் திருப்பேரையுடைய விசேஷம் இது சுக்கரஸ்தலம். இந்த தலத்திற்கு வந்து பெருமாளை சேவிக்கும் பக்தர்கள் சுக்கிர பகவானுடைய அருள் பார்வையை கிடைக்கப்பெற்று நீங்காத செல்வம் நிறைந்து நீடூழி வாழ முடியும். மனிதர்கள் வாழ்க்கையிலே ஒரு ஆமை ஆகாத ஆமை, அந்த ஆமை பொறாமை. ஆமை புகுந்தால் வீட்டுக்கு ஆகாது என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்வார்கள். அது என்ன ஆமை? பொறாமை. இந்த பொறாமை வாழ்க்கையில் நம்ம சேர்க்கக்கூடாத ஆமை.
மனிதர்களுக்கு பொறாமை கூடாது, கர்வம் கூடாது. அதை விளக்கக்கூடிய வகையிலே இந்த திருக்கோயிலுடைய தல வரலாறு அமைகிறது. மகாலட்சுமி தன்னை விட perumal பூமாதேவியிடம் அதிக ஈடுபாடு கொண்டிருக்கார் அப்படின்னு ஒரு சமயம் நினைத்தாள். அவளுக்கு பொறாமை வந்தது. துர்வாச முனிவர்கிட்ட போனா, தன்னை விட பூமாதேவி அழகில சிறந்தவளாக இருக்கிறாளா, அதனால்தான் பெருமாளுக்கு அவள் மீது நாட்டமா என்று தன்னுடைய உள்ள குமுறலையெல்லாம் துர்வாசரிடம் வெளிப்படுத்துகிறார். பூமாதேவியை போல எனக்கும் சிறந்த அழகு வேண்டும் என்று துர்வாச மகரிஷியிடம் வேண்டுகிறாள் மகாலட்சுமி. துர்வாசரும் பூமாதேவியை காண வந்த பொழுது தனது அழகில் கர்வம் கொண்ட பூமாதேவி துர்வாசரை கண்டுகொள்ளாமல் பெருமாளுடைய மடியிலே படுத்திருந்தார். துர்வாசருக்கு கடும் கோபம். அவர் தான் எதை எடுத்தாலும் பிடி சாபம்னு கொடுக்கிறவராச்சே. கோபம் கொண்ட துர்வாசர் சொன்னார் பூமாதேவியை பார்த்து, நீ லக்ஷ்மியின் ரூபத்தை அடைய கடைவாய் என்று பூமாதேவியை சபிச்சிட்டார். பூமாதேவி பதறி போனாள். துர்வாச முனிவர்கிட்ட போய் தன்னுடைய செயலுக்கு வருத்தம் தெரிவித்தாள். எனக்கு சாப விமோச்சனம் வேண்டும் என்று கேட்டார். அப்ப துர்வாச முனிவர் சொன்னார், நீ தாமிரபரணி நதிக்கு போகணும். அதனுடைய தென்கரையில ஹரிபதம் என்ற ஒரு கஷேத்திரம் இருக்கு. அந்த கஷேத்திரத்துக்கு போய் நதியிலே நீராடி நீ தவம் பண்ணணும். அப்படி தவம் புரிந்தால் உனக்கு சாப விமோச்சனம் கிட்டும் என்று பூமாதேவி ஸ்ரீ பேரை என்ற நாமத்தை தரித்து துர்வாச முனிவர் ஒரு மந்திரம் சொல்லியிருந்தார். இந்த மந்திரத்தை சொல்லுன்னு சொல்லியிருந்தார். என்ன மந்திரம் தெரியுமா? ஓம் நமோ நாராயணாய, இதுதான் அந்த மந்திரம். அந்த துர்வாச முனிவர் உபதேசித்த ஓம் நமோ நாராயணாய என்ற திரு எட்டெழுத்து மந்திரத்தை பக்தி சரத்தையோடு ஜபித்தாள். அந்த சமயத்தில் பங்குனி பௌர்ணமி அன்னைக்கு ஜபம் செய்துட்டு ஆற்றுடைய நீரை கையில் எடுத்த போது இரண்டு அழகிய மகர குண்டலங்கள். மகர குண்டலம்னா மீன் வடிவிலான காதில் அணியக்கூடிய ஒரு அணிகலன், அதுக்கு பேரு மகர குண்டலம்னு பேரு.
அந்த அணிகலன்கள் அவளுக்கு கிடைத்தது. perumal அவளுக்கு காட்சியளித்தார். என் பிரியமானவளே, அந்த மகர குண்டலங்களை நீ எனக்கு தர வேண்டும் என்று பணித்தார். அவளும் மனமகிழ்ந்து பெருமாள்கிட்ட அது கொடுத்தார். பெருமாளும் தனது அழகிய நீண்ட திருக்காதுகளில் அந்த மகர குண்டலங்களை அணிந்துள்ளார். தேவர்கள் பூமாரி பொழிந்தார்கள். தேவ துந்துபிகள் முழங்கின. இப்ப பூமாதேவியுடைய திருமேனி சாப விமோச்சனம் பெற்றது. முன் இருந்ததைப் போலவே மீண்டும் அழகியாக மாறினாள் பூமாதேவி. இந்த தலத்திலே மகாலட்சுமிக்கு காட்சியளித்த perumal மகர குண்டலங்களை தன் காதுகளில் அணிந்து கொண்டதனால் மகர நெடுங்குழைக்காதர் என்ற திருநாமத்தோடு இங்கு சேவை சாதிக்கிறார். இந்த தீர்த்தத்துக்கு மத்சய தீர்த்தம் அப்படின்னு பேர் கிடைச்சது. சோழ நாட்டு திவ்ய தேசங்களிலே திருப்பேர் நகர் என்னும் திவ்ய தேசம் உள்ளதாலே இந்த தலத்திற்கு thenthiruperai என்று பெயர். முன்பொரு சமயம் இந்திரனால் தோற்கடிக்கப்பட்ட அசுரர்கள் மேற்கே சென்று வருணனோடு போரிட்டார்கள். அப்போது குருவுடைய சாபத்தினாலே வருண பகவான் தன் நாகத்தையும் பாசத்தையும் இழ தன்னுடைய ஆயுதங்கள் திரும்ப கிடைக்கணும் என்று குருவிடம் சென்று வணங்கினார் வருண பகவான். நீ முன்போல உன் ஆயுதங்களை பெற வேண்டுமானால் தெற்கு திக்கிலே பார்வதி தேவியின் சரீரத்திலிருந்து உண்டான தாமிரபரணி நதி தீரத்திலே உள்ள ஸ்ரீ பேரை என்னும் தலத்திலே பூமாதேவியோட perumal சேவை சாதிக்கிறார். அந்த பெருமாளை திரு எட்டெழுத்து மந்திரத்தால் நீ வழிபடணும், உனது எண்ணம் நிறைவேறும் என்று குரு அருளினார். வருண பகவான் thenthiruperai வந்தார். மகர தீர்த்தத்திலே நீராடினார். பங்குனி பௌர்ணமி என்று மகர நெடுங்குழைக்காதரை வழிபட்டார். வழிபட்டவுடனே மாதவன் மனம் மகிழ்ந்தது. அச்சுதா அமரர் ஏரே ஆயிரதம் கொழுந்தே என்று அவரை வழிபட்டால் ஒரு மனம் மகிழ்வார். இவர் மாதவன் மகிழ்ந்து தீர்த்தத்தை தாரையாக விட்டார். அது பாசமாயிற்று. அந்த பாசத்தை கொண்டு வருணன் அசுரர்களை வென்றார். ஆகவே இந்த உலகத்தில் மழை இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய நேரங்களில் இந்த தலத்தில் மழை வேண்டி பிரார்த்தனை செய்யணும், நல்ல மழை பொழியும் என்பது ஒரு நம்பிக்கை.
இதுக்கு ஆதாரம் உண்டா அப்படின்னு கேட்டா, ஒரு சமயம் விதர்ப்ப தேசத்திலே பன்னெண்டு வருஷம் மழை இல்லாமல் கொடிய பஞ்சம் ஏற்பட்டதாம். விதர்ப்ப மன்னன் குருவை அழைத்து பரிகாரம் கேட்டான். மழை பெய்ய வைக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னு கேட்டான். அவரும் thenthiruperai சென்று மகர நெடுங்குழைக்காதரை பூஜிக்க பஞ்சம் நீங்கும் என்றார். அரசன் thenthiruperai வந்தான். மகர நெடுங்குழைக்காதரை வழிபட்டான். விதர்ப்ப தேசத்திலே மழை கொட்டியது, பஞ்சம் நீங்கியது என்று தல வரலாறு கூறு. அதே போல பிள்ளை வரம் வேண்டக்கூடியவர்கள் திருத்தலத்திற்கு வந்து வழிபடணும். பிள்ளை வரத்தை அருள்கிறார் perumal. நூத்தி எட்டு அந்தணர்களை அழைத்து கொண்டு வருகிற போது ஒருவர் காணாமல் போய்விட்டார். ஊர் வந்து சேர்ந்தவர்கள் நூத்தி ஏழு அந்தணர்கள் தான். அடடா, இப்படி சோதனையாக இருக்கிறதே, நூத்தி எட்டு பேர் அமர்ந்து பூஜை செய்யணும் அப்படிங்கிற இடத்துல நூத்தி ஏழு பேர் தானே இருக்காங்க. இது அரசரிடம் எப்படி சொல்வது? அரசரோ பிள்ளை வரம் வேண்டி வழிபாட்டுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கார். நூத்தி எட்டு பேர்ல ஒருத்தர் காணாம போயிட்டார் அப்படின்னு சொன்னா அரசருடைய மனம் சங்கடப்படுமே என்று அங்க இருக்கக்கூடிய அனைவரும் தவித்தார்கள். செய்வது அறியாமல் துணுக்குற்றார்கள். என்ன ஒரு ஆச்சரியம்! அரசர் வந்து பார்க்கிறார், நூத்தி எட்டு பேர் சரியாக இருந்தார்கள். அந்த நூத்தி எட்டாவது நபர் யார் என்று பார்த்தால் பெருமாளே நூத்தி எட்டாவது அந்தணராக காணாமல் போனவர் வடிவிலே வந்து அரசன் முன்னாலே தோன்றியதாக ஒரு ஐதீகம். ஆகவே இந்த தலத்து பெருமாளை தங்களில் ஒருவராகவே இந்த மக்கள் கருதுகிறார்கள். இந்த திருக்கோயிலிலே perumal கருடனை இடப்பக்கம் விலகி இருக்குமாறு கூறியிருக்கிறார். ஆகவே இந்த திருக்கோயிலிலே கருடாழ்வார் சன்னதி பெருமாளுக்கு நேராக இல்லாமல் இடப்பக்கம் சிறிது விலகி இருப்பதாக காரணம் கூறுகிறது இந்த தலத்துடைய வரலாறு. thenthiruperai அருள்மிகு மகர நெடுங்குழைக்காதர் திருக்கோயில் எங்கே அமைந்திருக்கிறது என்று பார்த்தால் திருச்செந்தூர் திருநெல்வேலி மார்க்கத்திலே அமைந்திருக்கிறது. திருச்செந்தூர் சென்று செந்தில் ஆண்டவனை வழிபடச் செல்லக்கூடிய பக்தர்கள் ஒரு டாக்ஸி வாகனத்தை ஏற்பாடு பண்ணிட்டா ஒரே நாள்ல thenthiruperai உள்ளிட்ட நவ திருப்பதிகளையும் தரிசனம் பண்ணிடலாம். பெருமாளுடைய அனுக்கிரகத்தை பரிபூர்ணமாக பெற்றுவிடலாம்.
பச்சைமா மலைபோல் மேனி பவழவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரர் ஏரேன்னு சொல்லி அவரை சேவிக்கலாம். ஆகவே ஜெயா தொலைக்காட்சி தன்னுடைய ஆன்மீக அன்பர்கள் அருள்மிகு மகரம் நெடுங்குழைக்காதர் அனுக்கிரகம் பெறுவதற்காக அந்த கோயிலை படம் பிடித்து அன்பர்களுக்காக வழங்கியது. சர்வஜன சுகினோ பவந்து.